வணக்கம் நண்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு அற்புதமான வாரங்கள்னு சொல்லலாம். ராசியிலேயே சுக்கிரன், புதன், குரு இந்த முக்கிய கிரகங்களோட கூட்டணி அமைஞ்சிருக்கிறதால மகர ராசிக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே படிப்படியா நீங்க கூடிய காலகட்டம். வேலை விஷயமா இருக்கட்டும், தொழில் ரீதியாக இருக்கட்டும், பொருளாதார ரீதியா இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி சந்திக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கி இருக்குதுன்னு சொல்லலாம். நீங்க வாழ்நாளில் நீங்க எதிர்பார்த்து கொண்டிருந்த பல வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. தொடர்ந்து மகர ராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான பலனை எல்லாமே பெறுவீங்க, இதை நம்ம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். மகர ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். மகர ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களா பார்க்கிறப்ப உத்திராடம் நட்சத்திரத்தோட 2, 3, 4 பாதம், திருவோணம் நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், அவிட்டம் நட்சத்திரத்துல 1, 2 பாதமும் அடங்கியிருக்குது. கால புருஷனோட அங்கமைப்புல 2 முழங்காலையும் குறிக்கக்கூடிய 4வது சரராசி தான் மகர ராசி. பொதுவாகவே மகர ராசிக்காரங்க வாக்கு சாதனை படைச்சவங்க. இவங்க ஒரு வார்த்தை பேசினாலும் அது திருவார்த்தையா தான் இருக்கும். அதாவது இவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே அர்த்தம் நிறைஞ்சுதான் இருக்கும். மகர ராசியில பிறந்தவங்க நிறைய சாதிக்கணுங்கிற எண்ணம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். வெகுளித்தனமான வெள்ள மனசு கொண்டவங்கன்னே சொல்லலாம். இவங்களுடைய உருவ அமைப்புன்னு பார்க்குறப்ப நடுத்தர உயரமாகவும் புருவம் அடர்ந்து வளைஞ்சிருக்கும், காது நீண்டும், தோள்பட்டைன்னு பார்க்குறப்ப விரிஞ்சு அமைஞ்சிருக்கும். எப்போதுமே ஒரு ஆழ்ந்த சிந்தனையோடு இருக்கக்கூடிய முகத்தோட தான் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் அழுத்தம் திருத்தமா ஒரு கருத்துக்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய வார்த்தையா தான் இருக்கும். தன்னை நம்பி வந்தவங்க நண்பனா இருந்தாலும் சரி, விரோதியா இருந்தாலும் சரி, ஆதரிக்கக்கூடிய குணமும் ஆறுதல் சொல்லக்கூடிய குணமும் இருக்கும். அதே மாதிரி மகர ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு புது புது எண்ணங்கிறது இவங்க மனசுல இருந்துகிட்டே தான் இருக்கும். நிறைய விஷயங்களை யோசிப்பாங்க, நிறைய விஷயங்கள் செய்யவும் செய்வாங்க. அதே மாதிரி நிறைய சோதனைகள் சந்திக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. என்னதான் சோதனை சந்திச்சாலும் சோர்வுங்கிறது இவங்க அடைய மாட்டாங்க. வாழ்வில் தோல்வி அடைஞ்சாலும் சரி, அதால பாதாளத்துக்கே போனாலும் சரி, மறுபடியும் எழக்கூடிய ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி தான் இவங்க எப்போதுமே இவங்க வாழ்க்கையில செயல்படுவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு ராசி அதிபதியாக சனி பகவான் இருக்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்க. கூடவே இரக்க சுபாவங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த இரக்க சுபாவத்தால் தான் பெரும்பாலும் இவங்க பிரச்சனையில நிறைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய இருப்பாங்க. சிரிச்சு சிரிச்சு பேசக்கூடிய சுபாவங்கிறது இவங்ககிட்ட இருக்கும். மனிதநேயத்தோட செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய போராட்டங்களை சந்திக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மகர ராசியில் பிறந்தவங்க பண வரவுங்கிறது உங்களுடைய தேவைக்கேற்ப அப்பப்போ அமைஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். உழைப்பாற்றல் மூலமாவே தன்னுடைய தேவையெல்லாமே பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புங்கிறது கிடைக்கும். அதாவது மகர ராசி அன்புகளுக்கு யாருடைய உதவியுமே இருக்காது. தன் கையே தனக்கு உதவிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய செயல்பாடு அமையும். தன்னோட உழைப்பால உயரக்கூடியவங்க, மற்றவங்களுடைய உழைப்பை நம்பி வாழ மாட்டாங்கன்னு சொல்லலாம். கொடுத்த வாக்கை எப்படிப்பட்டாவது காப்பாத்துங்கிற எண்ணம் உங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி சுகபோக வாழ்க்கையை விரும்ப மாட்டாங்க. எந்த சூழ்நிலையா இருந்தாலுமே இருக்கிற இடத்த நாம எப்படி சுகமா வாழணுங்கிற எண்ணம் இருக்கும். அதே மாதிரி இருக்கிற இடத்த எப்பயுமே சுத்தமாக வச்சிருக்கக்கூடிய எண்ணமும் உங்ககிட்ட இருக்கும். சில நேரங்களில் சேமிக்கக்கூடிய பழக்கம் இருந்தாலுமே செலவு செய்யறதுலையும் தயக்கம் காட்ட மாட்டாங்க. மகர ராசிக்காரங்க குடும்பத்து மேலே அதிக பாசம் இருக்கும். பெத்த பிள்ளைங்களுக்காக மற்றவங்களுக்காக அதிக பாசம் செலுத்துவாங்க. தன்னோட வாழ்க்கையை மற்றவங்களுக்காகவே தியாகம் செய்ய தெரிஞ்சவங்கன்னு சொல்லலாம். தான் பட்ட கஷ்டம் மற்றவங்க படக்கூடாதுங்கிற எண்ணம் உங்க மனசுல இருந்துக்கிட்டே இருக்கும். கடுமையான உழைப்பாளி. அதே மாதிரி யாருக்குமே அவங்க ஈஸியாக வாக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்படியே வாக்கு கொடுத்துட்டா அது எப்படிப்பட்டாவது முடிச்சிடுவாங்க. மகர ராசிக்காரங்க மட்டும் உங்களுடைய துணையாக இருந்துட்டா உங்க வாழ்க்கை அற்புதம்னே சொல்லலாம். உங்களுடைய கஷ்டத்தை கூட மற்றவங்களுடைய கஷ்டத்தை கூட தன்னோட கஷ்டமாக எடுத்து செயல்படுறதால குடும்ப வாழ்க்கைங்கிறது இவங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு மற்ற உறவினர்களாக இருக்கட்டும், சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், நிறைய உதவிகள் இவங்ககிட்ட வாங்கிட்டு போவாங்க. ஆனால் இவங்களுக்கு உதவி செய்ய தான் யாருமே வரமாட்டாங்க. இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தன்னோட கடமையை செய்யலாங்கிற மாதிரியான எண்ணம் இவங்க மனசுல இருந்துக்கிட்டே இருக்கும். மகர ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். எந்த துறையில ஈடுபட்டாலுமே அது சிறப்பாக செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கும். இதனாலே இவங்க வாழ்க்கையில நிறைய வெற்றிகளை சந்திப்பாங்க. இவங்களுடைய மத்தியம வயசுக்கு மேலதான் மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையை சிறப்படையும். தொடர்ந்து சாதாரண குடும்பத்துல பிறந்திருந்தாலும் சரி, குடும்பத்து மேல அதிக பாசமும் ஒற்றுமையை எப்படி செயல்படணுங்கிறது எல்லாமே இந்த மகர ராசி அன்பர்கள்கிட்ட தான் கத்துக்கணும். உயர்ந்த பதவி எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். சனியோட பூர்ண ஆதிக்கத்தில் பிறந்திருக்கக்கூடிய இவங்க நீங்க தொடர்ந்து பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வருது சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். அதே மாதிரி சிவாம்சத்தின் சாரமா சனி பகவான் இருக்கிறதால சனி பகவான் வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. மகர ராசி அன்பர்கள் இதனால நல்ல பலன்களை எல்லாமே பெறுவீங்க. தொடர்ந்து மகர ராசி அன்பர்கள் எல்லாரையுமே நேசிக்க தெரிஞ்சவங்கன்னே சொல்லலாம். சின்னவங்க பெரியவங்கன்னு பார்க்காம, ஏழை பணக்காரங்க வித்தியாசம் இல்லாம எல்லார்கிட்டையும் சமமா பழகக்கூடிய குணங்கிறது இவங்க கிட்ட இருப்பாங்க. மதிப்பு மரியாதைங்கிறது எல்லாருக்கும் கொடுப்பாங்க. மதிக்கக்கூடியவங்களை தான் மதிப்பாங்க. இவங்களை உதாசனப்படுத்திட்டாவோ அனாவசியமா பேசிட்டாவோ அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. கோபம்னா இவங்களுக்கு ஒரு சில நொடிகளை தான் இருக்கும், அதுக்கு பின்னாடி காணாம போயிடும். நம்பிக்கை துரோகம் செய்யறவங்களையும் தன்னை அவமானப்படுத்துறவங்களையும் என்னைக்குமே இவங்க மன்னிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி நல்லது எது கெட்டது எதுங்கிறத தீர ஆலோசனை செய்யக்கூடிய குணங்கிறது இருக்கும். கொஞ்சம் பயமும் எதிர்மறை உணவு தான் இவங்களுக்கு பிரச்சனையாவே அமைஞ்சிருது. அதே மாதிரி இறை நம்பிக்கைங்கிறது அதிகம் கொண்டிருக்கக்கூடியவங்க. ஆன்மீகத்துல நாட்டங்கிறது அதிகமா இருக்கும். நிறைய வருஷம் உயிர் வாழலாங்கிற எண்ணம்லாம் இவங்களுக்கு இருக்காது. இருக்கிற வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் மட்டும்தான் இவங்களுக்கு இருக்கும். தொடர்ந்து மகர ராசி அன்புகள் 15 நாட்களுக்கும் என்ன மாதிரியான பலனை பெற போறீங்கன்னு பார்க்குறப்ப முக்கியமான கிரகங்களோட கூட்டணி மகர ராசிக்கு அமைஞ்சிருக்கிறதால இது அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். உங்க வாழ்வை மாற்றக்கூடிய பல விஷயம் நடக்க போகுது. எல்லா கிரகமும் உங்களுக்கு இப்ப சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. சரியா திட்டமிடலோட நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயம் வெற்றி அடையும். வேலை வாய்ப்பா இருக்கட்டும், தொழில் விஷயமா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. இது வரைக்கும் நீங்க மந்தமான சூழ்நிலையை உணர்ந்திருப்பீங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் சிரமமான சூழ்நிலை தான். இனி எல்லாமே நீங்க போகுது. உடல் ஆரோக்கியம் சீரடைய போகுது. அதே மாதிரி பண வருமானம் எல்லாமே பெருக போகுது. வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இது அரசு வழியில உங்களுக்கு நல்ல சலுகை எல்லாமே கிடைக்கும். தொடர்ந்து நீங்க சொந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான முயற்சி எல்லாமே இந்த காலகட்டங்களை செய்ய ஆரம்பிக்கலாம். உங்க வாழ்நாள்ல லட்சியமா நீங்க நினைச்சக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்ப சாதகமா அமையக்கூடிய காலகட்டம். இதனால இந்த காலத்துல நீங்க செயல்படுத்துறது நல்லது.
கொஞ்சம் இது வரைக்குமே உற்றார் உறவினர் வகையில சலுப்பு சங்கடம் இல்லாமல் ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே நீங்கி இனி விலகி போன உறவு கூட உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் தான். பெண்களா இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே யாருமே செய்யக்கூடிய உதவி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. சகோதரர் வகையில கூட இனி ஆச்சரியப்படுத்த வைக்கக்கூடிய வகையில உங்களுக்கு வரவு பண வரவுங்கிறது உண்டாகும். அதே மாதிரி அரசோட பல நல்ல சலுகைகள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்கும். வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அரசு மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமையும். அதே மாதிரி ஆடம்பர பொருட்சேர்க்கைங்கிறது மகர ராசி அன்பர்கள் எப்போதுமே செய்ய மாட்டீங்க. இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் ஆடம்பர சேர்க்கை அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண வாய்ப்பு எல்லாமே கைகூடி வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. தொடர்ந்து நீங்க சந்திராஷ்டம தினங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்திட்டு வாங்க. நீங்க நினைச்சிட்டு இருந்த பணிகள் எல்லாமே கொஞ்சம் தாமதம் இது வரைக்கும் உண்டாகலாம். இனி பலதரப்பட்ட சிந்தனை மனசுல அதிகரிக்கிறதால ஒரு நிம்மதி இல்லாத நிலைமை இல்லாம ஏற்பட்ட இந்த சூழ்நிலையுமே மாறி இனி நல்லதே நடக்க போகுது. தொடர்ந்து உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, பொருளாதார ரீதியாகவும் நன்மை அடையணும்னு நினைச்சீங்கன்னா, நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதோட மட்டும் இல்லாம நடராஜ பெருமாளையும் வணங்கிட்டு வாங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் செயல்படணும். இதையெல்லாம் நீங்க முன்னாடியே தெரிஞ்சுக்கொள்றதால அதை சிறப்பாக செயலாற்ற முடியும். பல பிரச்சனைகள் எல்லாமே தவிர்க்க முடியும். இந்த காலகட்டங்களில் நீங்க தொடர்ந்து உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு வாங்க. பொதுவாகவே மகர ராசி அன்பர்கள் உழைப்புக்கு பேர் பண்ணணும்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் நீங்க தொடர்ந்து உழைப்பு கொடுத்துட்டு வாங்க. இது வரைக்கும் உடம்புல ஒரு சின்ன சோம்பேறித்தனம், உடல் அசதி இல்லாம இருந்திருக்கும். அதையெல்லாம் நீக்குங்க. தொடர்ந்து நீங்க முறையான உடற்பயிற்சி செஞ்சுட்டு வர்றதும் ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொண்டு வர்றது நல்லது. ரொம்ப காலமாவே நல்ல தூக்கம் இல்லாம சிரமப்பட்டிருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாத நிலைமை, நம்மளை யாருமே புரிஞ்சுக்கலையேங்கிற ஒரு எண்ணம், நீங்க என்னதான் செஞ்சாலும் உங்களை எப்போதுமே குத்தங்குறை சொல்லிட்டு இருக்கக்கூடிய சுற்றத்தார் இப்படின்னு மனவேதனையில இருந்திருப்பீங்க. இனி எல்லாமே அதை உதறி தள்ளுங்க. உங்களுக்கான காலம் பிறந்திருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து மகர ராசி அன்பர்கள் உங்களுக்காக வாழக்கூடிய காலகட்டம். தொடர்ந்து நீங்க சேமிக்கிறது உங்க வாழ்க்கையில ஒரு சிறப்பான பலனை எல்லாமே கொண்டு வந்து தரும். தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தா இப்போ லாபகரமான முதலீடுகளை செய்ய போறீங்க. எதிர்காலத்துக்குன்னு சேமிச்சு வைக்கக்கூடிய நேரம் பிறந்திருக்குன்னு சொல்லலாம். இந்த காலத்துல வீண் ஆடம்பர செலவை குறைச்சிக்கோங்க. தேவையில்லாத வீண் பேச்சையும் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி உங்க பேச்சை மத்தவங்க திரிச்சு பேசக்கூடிய வார்த்தையில இருக்கிறதால நீங்க இதில் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்கறப்ப கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுங்கிறது ஏற்படத்தான் செய்யும். கொஞ்சம் அனுசரிச்சு போகிறது நல்லது. பொதுவாகவே மகர ராசி அன்புகள் குடும்ப வாழ்க்கையில ஒரு நிதான போக்கை தான் கடைபிடிச்சிட்டு வருவீங்க. பொறுமையோட சிகரமாவே இருந்துட்டு வரீங்க. தொடர்ந்துமே நீங்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சிட்டு வர்றது நல்லது. இது வரைக்குமே மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில பல துன்பங்களை சந்திக்கக்கூடியவங்களா இருந்திருப்பீங்க. பேச்சுவார்த்தையால மனஸ்தாபங்கள் எல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். என்னதான் நம்ம குடும்பத்துக்காக பாடுபட்டாலுமே நம்மளை யாருமே புரிஞ்சுக்கலைங்கிற எண்ணம் உங்க மனசுல இருந்துகிட்டே தான் இருக்கும். இனி அந்த கவலை எல்லாமே நீங்க போகுது. தொடர்ந்து மகர ராசி அன்புகள் உங்களுக்காக வாழ தொடங்கக்கூடிய காலகட்டம். மகர ராசி அன்புகள் தொடர்ந்து நீங்க பேச்சிலையும் செயலையும் கவனமா இருந்துட்டு வந்தாவே உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். மாணவர்களா இருக்கக்கூடிய மகர ராசி அன்புகள் கொஞ்சம் எச்சரிக்கையோட படிக்க பாருங்க. படிக்கணுமேங்கிற எண்ணத்தோட படிக்காதீங்க. தொடர்ந்து நீங்க கவனத்தோட படிச்சுட்டு வர்றது நல்லது. பல அரிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு காத்திருக்கக்கூடிய நேரம். சரியான திட்டமிடலோட சரியான படிப்புல நீங்க கவனம் செலுத்திட்டு வந்தாவே உங்களுடைய கல்வி வாழ்க்கைங்கிறது வெற்றி அடையும். அதே மாதிரி உங்க முழு திறனை பயன்படுத்தி வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது.
மேலுமே சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. வில்வ இலையை பறித்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்கிறது சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். அதே மாதிரி வாழ்க்கை துணையோடையும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. இயல்பாகவே இந்த காலகட்டங்களில் உங்கள் மனசுல கோபங்கிறது அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை தான். கோபப்படாமல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பொறுமையாக செயல்பட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அற்புதமாக அமையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்களுக்குமே எந்த மாதிரியான பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.